யூடியூப் வாசகர்களுக்கு நன்றி. உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். டாக்டர் விகடன் அப்படிங்கிறதுல படித்ததில் பிடித்தது பீன்ஸ். பீன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான உணவு. அந்த உணவை பற்றி அவங்க சூப்பராக எழுதியிருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும். ஏன்னா அந்த டாக்டர் விகடன் பகுதியில் வந்து நீங்கள் நிறைய பேர் எத்தனை பேருக்கு மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களும் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறீங்க, தமிழ் வெளிநாட்டு தமிழர்களும் அவங்களுக்கு இந்த புஸ்தகம் கிடைச்சிருக்காது. அதனால தான் வந்து அதை அப்படியே போட்டு அவங்களுடைய பிரசுரத்தோடு போட்டுக்கிறேன். வருங்காலத்தில் நீங்கள் டாக்டர் விகடன் வாங்கி படிக்கணும்னாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். சரி, அது நல்ல விஷயம், நிறைய விஷயம் சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த பீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்களை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பீன்ஸ் வந்து புற்றுநோய் செல்லை அழிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரத்தம் உறையாமல் பாதுகாக்கும். ரத்தம் இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சீக்கிரம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து வீணாகாது. அதே நேரத்தில் ஆனால் உடம்புல வந்து ஏங்கிட்டு இருக்கும்போது வந்து ரத்தம் உங்களுக்குள்ளேயே வந்து ஏதாவது உறைஞ்சி போய் ஓடாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப ஒரு மாதிரி லோ பிபி இந்த மாதிரி எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? ரத்தம் வந்து சூடாக ஓடிட்டே இருந்தால் தான் இயக்கமாக இருக்க முடியும். அப்போது அடிபட்டு வெளியே ரத்தம் வரும்போது அது உறையணும். ஆனால் உள்ளே ஓடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உறைஞ்சி போகாமல் ஒரு மாதிரி கெட்டத்தனிமையாகாமல் இயங்கணும். அதுக்காக ரத்தம் உறையாமல் பாதுகாக்கும். ரெண்டாவது நார்ச்சத்து, vitamin A, C, K, folate, manganese இதெல்லாமே அதில் இருக்குதாமா. சரிங்களா? வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது. இந்த 3 சத்துமே அதில் இருக்குது. அதுபோக ஃபோலேட் அப்படின்னு ஒரு மேங்கனீஸ் அப்படின்னு சொல்லி 2 விதமான சத்துக்களும் அதில் இருக்குது. நார்ச்சத்தும் அதில் இருக்குது. கெட்ட கொழுப்பை வந்து இது வந்து குறைச்சிரும். எலும்பு அடர்த்தியை அதிகப்படுத்தும். எலும்போட அடர்த்தி, போனோட அடர்த்தியை வந்து அதிகப்படுத்தும். இரும்பு சத்தை கிரகிக்கும் தன்மை பெற்றது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை எல்லாம் வந்து எடுத்து வைக்கக்கூடிய தன்மையை வந்து இது வந்து கொடுக்கும். இது சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக கிரகிச்சு வச்சுக்கிறதுக்காக ஒரு நாளுக்கு தேவையான ஃபோலேட் சத்துக்களை இது தரும். ஒரு நாளைக்கு என்ன தேவையோ அந்த ஃபோலேட் சத்துக்களை வந்து இது தருமாமா. வயிறு தொடர்பான புற்றுநோய் வராமல் தடுக்கும். வயிற்றுல ஒரு புற்றுநோய் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஏற்படக்கூடிய, அதாவது அல்சர்னால புற்றுநோய் ஏற்படும், சரியாக சாப்பிடாதனால, கெட்ட உணவு சாப்பிட்றதுனால, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய புற்றுநோய், தம் அடிக்கிறதுனால வரக்கூடியது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால வரக்கூடிய புற்றுநோய், அந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயிறு புற்றுநோயை வந்து இது வந்து தடுக்கும். இரைப்பை பிரச்சனைகளை சரி செய்யும். இரைப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஏற்றது. சரிங்களா? இதே நேரத்தில் இந்த பீன்ஸை வந்து அப்படியே நீங்கள் தோல் எடுத்து ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், குடிச்சிட்டு ஒரு 100 ml இல்லைன்னா ஒரு 60 ml குடிச்சிட்டு 2 லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்டோனு வந்து வெளியே வந்துடும். சரிங்களா? ஸ்டோனை வெளியே எடுக்கிறதுக்கும் இந்த பீன்ஸ் வந்து ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பாக இருக்கிறத பற்றி ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதில் சொல்கிற, இதில் எழுதலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் வந்து இந்த பீன்ஸ். அதனால் பீன்ஸ் வந்து உங்கள் உணவில் எடுத்துக்கங்க. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு நல்ல பலனடையுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.